Koo Koo TV.
ஒரு கிராமத்துல ஷேகர்னு பேர் கொண்ட 22 வயசு ஆண்மகன் இருந்தான். ஷேகர் படிப்புல ரொம்பவே புத்திசாலியா இருந்தான். ஆனா ஷேகரோட அப்பா அம்மா ரொம்பவும் ஏழை. ஷேகர் காலேஜுக்கு போக வேண்டிய நேரம் வந்தபோது அவனுடைய அப்பா கமல் பிரசாத் தன்னோட பிள்ளை ஷேகர் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
இங்கே பாருப்பா, எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உன்னை படிக்க வச்சிட்டோம். ஆனால் இதுக்கு மேலே எங்களால் உன்னை படிக்க வைக்க முடியாது. ஆனால் ஏன் சொல்கிறீங்கப்பா? உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு காலேஜ் போகணுன்றது என்னோட கனவு. நான் நல்லா படித்து ஒரு பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்றேன்.
ஷேகர் சொன்னதை கேட்டுட்டு ஷேகரோட அம்மா அனிதா ரொம்ப அன்பான பார்வையில ஷேகரை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லா அப்பா அம்மாவும் இதைத்தான் ஆசைப்படுறாங்க. தன்னோட பையன் பெரியவனாகி நல்ல காலேஜுக்கு போகணும், தன்னோட அப்பா அம்மாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா உனக்கே தெரியும், உன்னோட அப்பா கூலி வேலை செஞ்சு உன்னை இது வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு. காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய சுமைய அவரால் இனிமே ஏத்துக்க முடியாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எனக்கு அப்பாவோட வலி நல்லா புரியுது. எனக்கு நல்லா தெரியும், அப்பா ஒரு ஒரு ரூபாவாக சேர்த்து வச்சு தான் என்னை இவ்வளோ படிக்க வச்சிருக்காரு. இப்போ நான் பெரியவன் ஆயிட்டேன். நான் இவ்வளோ நாளாக நல்லா படித்ததை வச்சுக்கிட்டு நான் சின்ன பசங்களுக்கு டியூஷன் எடுத்து என்னோட காலேஜுக்கு தேவையான ஃபீஸை என்னால் கட்ட முடியும்.
இந்த கிராமத்திலேயே நீ மட்டும்தான்ப்பா இன்டர் பண்ணிருக்க. இல்லைன்னா உனக்கே நல்லா தெரியும், நம்ம கிராமத்து தலைவர் எந்த ஒரு அப்பா அம்மாவையும் அவங்களோட பிள்ளைங்க படிக்கிறத அவர் விரும்ப மாட்டாருன்னு. இந்த கிராமத்துல எந்த ஒரு அப்பா அம்மாவும் தன்னோட குழந்தைங்கள படிக்க வைக்கணும்னு நினைச்சா அந்த தலைவர் அவங்களோட காதுல தப்பா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
உன்னோட அம்மா சொல்கிறது சரிதான்ப்பா. ஜனங்க எல்லாரும் படிப்போட நன்மையை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கிராமத்து தலைவர் இருக்காரு, படிப்போட கஷ்டங்களை பற்றி மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, படித்து முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் ஏழை ஆயிடுவாங்களாம், எந்த வேலையும் கிடைக்காதான், வேலை தேடி வேலை தேடி கஷ்டப்படணும்னு சொல்கிறாரு. அப்புறம் படித்தவங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறது பிடிக்காதுன்னு சொல்கிறாரு.
கண்ணா, நீ இனிமே உன் அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்க அப்பாவுக்கும் ரொம்ப வயசாயிடுச்சுப்பா.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கம்மா? அப்பா நல்லா ஓய்வு எடுக்கணும்னு எனக்கு மட்டும் விருப்பம் இல்லையா என்ன? இப்போ நீங்களே சொல்லுங்கள், நான் என்ன பண்ணட்டும்? நானும் அப்பாவை மாதிரியே கூலி வேலை செய்யணுமா? இல்லைம்மா, நான் வேறு ஏதாவது வித்தியாசமாக செய்ய நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு ஷேகர் அங்கிருந்து போயிட்டான். கமலா பிரசாத் தன்னுடைய மனைவியை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் புதுசாக ஏதோ வித்தியாசமாக செய்ய நினைக்கிறான். இதில் தப்பு என்ன இருக்குது? என்னோட மனசு என்ன சொல்லுதுன்னா, என் பையன் கண்டிப்பாக ஏதாவது நல்லதாக தான் பண்ணுவான்.
மறுநாள் ஷேகர் தன்னோட பேக்கை பேக் பண்ணிக்கிட்டு சிட்டிக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தான். எங்கப்பா கிளம்பிட்ட ஷேகர்?
நான் சிட்டிக்கு போகிறேம்மா. சிட்டியில் என்னோட ஃப்ரெண்டு நித்தின் இருக்கான். நான் அவன் கூட சேர்ந்து அவனோட ரூம்லேயே தங்கிக்கிறேன். அப்புறம் அங்கே எனக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய பசங்களும் எனக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லா விஷயமும் சரியானதுக்கு அப்புறமா நான் எல்லா மாதமும் உங்களுக்கு மணி ஆர்டர் அனுப்பி வைக்கிறேன், சரியா?
இப்படி சொல்லிட்டு ஷேகர் வீட்டை விட்டு கிளம்பி போனான். ஷேகர் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தான் போயிருப்பான். அப்போதான் அந்த இடத்துக்கு கிராமத்தோட தலைவர் நடந்து அங்க வந்தாரு. ஷேகரை பார்த்துட்டு தலைவர் ஷேகர் கிட்ட கிண்டல் பண்ற மாதிரி என்ன சொன்னாருன்னா,
என்ன விஷயம் சேகர், எங்கே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க? நான் சிட்டிக்கு போகிறேன் தலைவரே. ஆ, எனக்கும் தெரியும், நீ சிட்டிக்கு போய் காலேஜில் சேரணும்னு ஆசைப்படுறியாமே. இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே கிடையாதுல்ல. அப்பா கூலி வேலை பார்த்து பார்த்து வயசாகி போய் நிற்கிறாரு. நீ அவருக்கு உதவி பண்ணுறதுக்கு பதிலாக சிட்டிக்கு போய் ஊர் சுற்றணும்னு நினைக்கிறியா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க தலைவரே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நானும் என்னோட அப்பாவை மாதிரியே வாழ்க்கை முழுக்க கூலி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் என்னோட வருங்கால சந்ததிக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு ஷேகர் பஸ்ஸில் ஏறிட்டான். அப்புறம் சில மணி நேரத்துல அவன் சிட்டிக்கு போய் சேர்ந்தான். சிட்டில அவன் தன்னுடைய நண்பன் நிதின் கிட்ட போய் சேர்ந்தான். திடீர்னு அவன் அங்க பார்த்ததும் நிதின் அதிர்ச்சி ஆயிட்டான்.
என்ன விஷயம் சேகர், நீ என்ன திடீர்னு இங்கே வந்திருக்க?
ஷேகர் எல்லா விஷயங்களையும் நிதின் கிட்ட சொன்னான்.
இது என்னவோ எனக்கு சரியாகவே படலை தெரியுமா? ஆனால் என்னால் உனக்கு இப்போ உதவி பண்ண முடியாதே. ஏன்னா என்னோட ரூம் பார்ட்னர் இன்னும் 2 நாளில் இந்த இடத்துக்கு வந்துடுவான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே தரையிலேயே போர்வை விரித்து இதிலே படுத்துக்குவேன். எப்படியும் நீயும் உன்னோட ரூம் பார்ட்னரும் காலேஜுக்கு கிளம்பி போயிடுவீங்க. நான் காலையிலையும் ஈவினிங்கும் பசங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் உன் கூட சேர்ந்து காலேஜுக்கும் வந்துடுவேன்.
I am sorry Sekar, இந்த விஷயம் கேட்கறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா 3 பேர் ஒரே ரூமில் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கவே முடியாது. நீ இங்கேருந்து போனால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன இருந்தாலும் நீ உன்னோட அம்மா அப்பாவை கிராமத்திலே விட்டுட்டு இங்கே வர்றது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். போய் அவங்க கூட சேர்ந்து கூலி வேலை பாரு.
ஷேகர் முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அங்கேருந்து போயிட்டான். அப்புறம் ஃபுட்பாத்தில் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சான்.
ஒருவேளை கிராமத்துக்கு திரும்பி போயிட்டா அங்கே இருக்கிற எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. எங்கே போகிறது?
ஷேகர் ரொம்ப நேரமாக பயங்கரமான யோசனையில புலம்பிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு வயசான ஆளு ஷேகர் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
நான் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. நீ ஃபுட்பாத்தில் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லு.
ஷேகர் அந்த வயசானவரை பார்த்ததும் அவனுக்கு அவரை தன்னோட அப்பா மாதிரி தெரிஞ்சது. ஷேகர் எல்லா விஷயங்களையும் அந்த வயசான ஆளுக்கிட்ட சொன்னான். அதாவது எப்படி தன்னோட நண்பன் நிதின் அவனை அவமானப்படுத்தி ரூமை விட்டு வெளியே அனுப்பிச்சான்னு.
நீ ஏன்பா படித்து மட்டும்தான் பெரிய ஆளாகணும்னு நினச்சிக்கிட்டே இருக்க? இப்போ உலகம் ரொம்ப மாறிடுச்சு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலையே. படிப்பு நிஜமாவே ரொம்ப முக்கியம்தான்ப்பா. ஆனால் அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் அப்புறம் பெரிய பெரிய கம்பெனியோட முதலாளிங்கெல்லாம் அவங்க வாழ்க்கையில் ரொம்பவே கம்மியாக தான் படிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு பீட்சா கடை இருக்குது. உனக்கு வேணும்னா நீ என் கடையிலேயே வந்து வேலை பாரு. அப்புறம் ராத்திரியில் நீ அங்கேயே தங்கிக்கலாம். இப்படி பண்ணால் நீ உன் கிராமத்துக்கு திரும்பி போக வேண்டியிருக்காது.
ஷேகருக்கு அந்த வயசான மனுஷன் சொன்னது ரொம்பவே பிடிச்சு போச்சு. அந்த நாளைக்கு அப்புறமா ஷேகர் அந்த வயசான மனிதரோட கடையில டெலிவரி பாய் வேலையை பார்க்க ஆரம்பிச்சான். அவன் நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சி பீஸா டெலிவரி பண்ணுவான். அப்புறம் ராத்திரி சமயத்துல அந்த வயசான மனிதர் கடையை மூடிட்டு போனதுக்கு அப்புறமா சேகர் அவருடைய கடையிலேயே உக்காந்து ராத்திரி முழுக்க படிப்பான். மெல்ல மெல்ல ஷேகருக்கும் புரிய ஆரம்பிச்சது. அதாவது படிப்பும் வியாபாரமும் ரெண்டும் வெவ்வேறு விஷயங்கள்னு. ஒரு நாள் சேகர் அந்த வயசான ஆளுகிட்ட சொன்னான்,
நான் பீட்சா கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஆ கண்டிப்பாப்பா, இன்னைக்கே நீ போய் கிச்சனில் வேலையை பாரு.
சேகர் கொஞ்ச நாள்லயே ரொம்ப நல்லா பீட்சா பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் கையால செஞ்ச அந்த பீட்சா மக்களுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சது. சேகர் இப்போ கொஞ்சம் பணத்தை சேர்த்து தன்னோட அப்பா அம்மாவுக்கு மணி ஆர்டரும் பண்ணி அனுப்புவான். திடீர்னு அந்த வயசான மனிதர் இறந்து போயிட்டாரு. அந்த வயசானவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த வயசான மனிதரோட பையன் சேகர் கிட்ட சொன்னான்,
எனக்கு உன்னை ஆரம்பத்திலேருந்து சுத்தமாக பிடிக்கல. என்னோட அப்பா அப்படி உன்கிட்ட என்ன நல்ல விஷயத்த பார்த்துட்டாருன்னு தெரியல. மொத்த கடையும் உன்னையே பார்த்துக்க சொல்கிறாரு. நீ இங்கேருந்து வெளியே போயிடு.
அப்படி பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன கடையிலேருந்து வெளியே அனுப்பிட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்கே போகிறது?
அட, நீ எங்கே வேணும்னாலும் போ, அதனால் எனக்கு என்ன? எப்படியும் உனக்கு பீட்சா பண்ண தெரிஞ்சிடுச்சுல்ல, நீ வேற எங்கேயாவது போய் பீட்சா பண்ணு. ஆனால் இன்னொரு தடவை என்னோட கடை பக்கம் மட்டும் வந்துடாத. போ, கிளம்புங்கேருந்து.
சேகர் எதுவும் பேசாம தன்னோட பொருட்களை எடுத்துக்கிட்டு அந்த கடையை விட்டு வெளியே வந்தான். வெளியே வந்ததும் அவன் மறுபடியும் அதே ஃபுட்பாத்துக்கு போனான். அந்த இடத்துல தான் முதல் தடவையா அந்த வயசான மனிதரை அவன் சந்திச்சான்.
நான் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன். என் கையால் செய்கிற பீட்சா சிட்டியில் இருக்கிற ஜனங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, நானே என்னோட சொந்த கடையை தொடங்கணும்னு சொன்னாங்க. நான் எதுக்காக அவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடாது? இப்போவே நான் என்னோட வியாபாரத்தை நானே ஆரம்பிக்க போகிறேன். யார் முன்னாடியும் போய் அவங்க கிட்ட கையேந்தக்கூடாது.
இப்படி சொல்லிட்டு சேகர் எங்கெல்லாம் அவன் பீட்சா டெலிவரி பண்ணானோ அந்த இடத்தெல்லாம் அவன் தேடி போக ஆரம்பிச்சான். ஷேகரோட நல்ல குணங்களை பார்த்துட்டு எல்லாரும் அவனுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாட்கள்லயே சேகர் அந்த சிட்டியில ஒரு சின்ன கடையை வாடகைக்கு எடுத்து அதுல பீட்சாவை செய்ய ஆரம்பிச்சான். ஆனா ஷேகரோட கடையில வியாபாரம் நடக்கல. ஏன்னா சிட்டியில பிராண்டட் பீட்சா சாப்பிட்ற ஜனங்களோட எண்ணிக்கை அதிகமா இருந்தது. சேகர் இதே கவலையோட ராத்திரி சமயத்துல ரொம்ப பழைய ஒரு பேக்கரியோட வாசல்ல உட்கார்ந்திருந்தான். அப்பதான் ஒரு ஆளோட குரல் அவனோட காதுல கேட்டுச்சு.
நீ யாருப்பா? என்னோட பேரு சேகர். நீங்கள் யாரு? என்னோட பேரு மோகன்லால். அந்த பேக்கரி இருக்குல்ல, நான் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த பேக்கரி மூடியே தானே இருக்கு. என்னோட பேக்கரி ராத்திரியில தான் ஓப்பன் பண்ணுவோம். என்னோட பேக்கரியில் வடை பாவு ரொம்பவே சூப்பராக செய்வோம். சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்போ நான் உங்ககிட்ட என்னன்னு சொல்கிறதுயா, நான் பீட்சா செஞ்சிட்ருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் கடன் வாங்கி வாடகைக்கு ஒரு கடை எடுத்தேன். ஆனால் ஏன்னே தெரியல, என்னோட பீட்சாவை ஜனங்க வாங்கவே இல்லை.
ஏன்னா நீ புதுசாக ஏதாவது ஐட்டம் பண்ணணும்ப்பா. நீ ஏன் வடாப்பாவ் பீட்சா ட்ரை பண்ணக்கூடாது? வடாப்பாவ் பீட்சாவா? நீங்கள் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க ஐயா? நான் முதல் தடவையாக இதை பற்றி கேள்விப்படுறேன். எனக்கு உன்னோட சுபாவம் ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா. நான் உனக்கு ஒரு வழி சொல்கிறேன். எனக்கு வடாப்பாவ் செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமான வழிமுறைகள்லாம் தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வடாப்பாவ் பீட்சா செய்கிறதுக்கான வழிமுறையை வெளிநாட்டில் போய் கற்றுக்கிட்டு வந்தேன். உனக்கு வேணும்னா நான் உனக்கு அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுக்குறேன். ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன் ஐயா? என்னோட இந்த வடாப்பாவ் செய்கிற வழிமுறையால் நீ எப்போவுமே என்னோட பேக்கரியில் மட்டும்தான் வடாப்பாவ் பீட்சாவை செய்யணும். ஆனால் உங்ககிட்ட இருந்து வடாப்பாவை வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லையே. ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உனக்கு கடன் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் இதுக்கு என்ன கேரண்டி இருக்குங்க ஐயா? வடாப்பாவ் பீட்சா விற்குமா விற்காதா தெரியாதே. கண்டிப்பாக விற்கும்பா. போக போக கொஞ்ச நாள்லையே உன்னோட வாழ்க்கையே மாறிடும்.
இப்படி சொல்லிட்டு மோகன்லால் ஷேகரை அந்த பேக்கரிக்குள்ள கூட்டிட்டு போனாரு. ஷேகர் பார்த்தபோது அந்த பேக்கரி உள்ள ரொம்ப பெருசா இருந்தது. ஆனா அந்த பேக்கரிக்குள்ள ஒரு ஆள் கூட வேலை செய்யல. அங்க மிஷின் மட்டுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. அது ஆட்டோமேட்டிக் முறையில வடப்பாவை தயாரிச்சு அனுப்பிக்கிட்டு இருந்தது.
ஐயா, இங்கே வேலை செய்கிறவங்க யாருமே இல்லை. அப்புறம் இவ்வளோ பெரிய மிஷினோட சத்தமும் வெளியே கொஞ்சம் கூட கேட்கல. இது ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு எல்லா விஷயமும் புரியும்.
மோகன்லால் அந்த பேக்கரிக்குள்ள வடாப்பாவை எப்படி செய்யறதுக்கான வழிமுறைய சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல ஷேகருக்கு புரிஞ்சிடுச்சு. ஷேகர் நிறைய வடாப்பாவுகளை வாங்கிக்கிட்டு தன்னோட கடைக்கு போனான். அப்புறம் காலைக்குள்ள நிறைய வடாப்பாவ் பீட்சாவை ரெடி பண்ணி தயாரா வச்சான். அதோட வாசனை மனம் ரொம்ப தூரம் வரைக்கும் வீசுச்சு. பைக் சவாரி பண்ணிக்கிட்டு அந்த வழியா போன ஒருத்தன் திடீர்னு ஷேகரோட கடைக்கு முன்னாடி பைக்கை நிறுத்திட்டு வந்து நின்னான்.
இங்கிருந்து ரொம்ப அருமையான வாசனை வருதே.
இது வடாப்பாவ் பீட்சாவோட வாசனை.
நான் இப்படி ஒரு பீட்சாவை பற்றி முதல் தடவையாக கேள்விப்படுறேனே. கொடுங்க, நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ஷேகர் ஒரு வடாப்பாவ் பீட்சாவை அவன் கையில கொடுத்தான். அந்த பீட்சாவை சாப்பிட்டு அந்த இளைஞன் ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிச்சான்.
நான் சொல்கிறத நம்புங்க, எனக்கு பீட்சா சாப்பிடணுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவ்வளோ சுவையான பீட்சாவை நான் எப்பவும் சாப்பிட்டதே கிடையாது தெரியுமா?
இது வடாப்பாவ் பீட்சா சார். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர். உங்களோட இந்த வடாப்பாவ் பீட்சாவை பற்றி நான் கண்டிப்பாக நியூஸில் சொல்லுவேன் பாருங்க.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆள் அங்கிருந்து போயிட்டான். கொஞ்ச நாள்ல மெல்ல மெல்ல ஷேகரோட வடாப்பாவ் பீட்சா ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. இப்போ ஷேகர் தனக்குன்னு சொந்தமான ஒரு நல்ல வீடு சிட்டில வாங்கிட்டான். ஷேகர் இப்போ MBAவும் கம்ப்ளீட் பண்ணிட்டான். ஆனா இப்ப அவனுடைய முழு கவனமும் தன்னோட வடாப்பாவ் பீட்சா பிசினஸ் மேலதான் இருந்தது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு கம்பெனியோட முதலாளி ஷேகர் கிட்ட வந்து என்ன சொன்னார்னா,
என்னோட பேர் எட்வர்ட். நான் அமெரிக்காவில் இருக்கேன். நான் உங்களோட வடாப்பாவ் பீட்சாவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் உங்கள் வடாப்பாவ் பீட்சாவோட ஒரு பிரான்ச்சை அமெரிக்காலையும் ஓப்பன் பண்ணுங்க. உண்மை என்னன்னா, நான் உங்கள் கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிஜமாவே இது ரொம்பவே சந்தோஷமான விஷயம் சார்.
ஷேகர் எட்வர்ட் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டான். அப்புறம் கொஞ்ச நாள்லயே ஷேகரோட வடா பாவ் பீட்சா வேர்ல்டுலயே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள்ல ஷேகருக்கு பெஸ்ட் பிஸ்னஸ் மேன் அவார்டும் கிடைச்சது. அந்த அவார்டு கிடைச்ச சந்தோஷத்துல ஷேகரோட அப்பா அம்மா கிராம தலைவரோட ஷேகரை பார்க்கறதுக்கு வந்தாங்க.
எனக்கு அப்போலேருந்தே நம்பிக்கை இருந்துச்சுப்பா, நீ கண்டிப்பாக பெருசாக வித்தியாசமாக பண்ணுவேன்னு. என்னோட கண்களை என்னால் நம்பவே முடியலை. என்னோட பையன் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கானே.
உங்க அப்பா சொல்றது ரொம்ப சரிதான்ப்பா. அன்னைக்கு நான் சொன்னதை நீ கேட்கல, அதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு நான் சொன்னதை நீ கேட்டிருந்தீன்னா நீயும் உங்க அப்பா மாதிரி ஒரு கூலி தொழிலாளியா தான் இருந்திருப்ப.
என்னை மன்னிச்சுடு சேகர், நான் ஒரு விஷயத்த நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். கடின உழைப்போட சேர்ந்து படிப்பும் சேர்ந்துச்சுன்னா அதோட வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. நீ நம்ம கிராமத்து பேருக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டோட பேருக்கும் பெருமையை சேர்த்து வச்சிருக்க. உன்னை நினைச்சா பெருமையா இருக்குப்பா.
ஷேகர் தலைவர் அப்புறம் தன்னோட அப்பா அம்மா கிட்ட என்ன சொன்னான்னா,
என்னோட இந்த வெற்றிக்கு காரணம் என்னோட நண்பன் மோகன்லால் சார் தான். ஒருவேளை அவர் அவரோட பேக்கரியிலேருந்து எனக்கு வடாப்பாவை தரலன்னா என்னால் இவ்வளோ பெரிய ஆளாக ஆயிருக்கவே முடியாது. இன்னைக்கும் அவரோட கம்பெனியில் செய்கிற வடாப்பாவு தான் என்னோட ஃபேக்டரிக்கு வந்துட்டு இருக்கு. அப்படின்னா நீ அவருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும்ப்பா.
நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் அவரை பார்க்க தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
சரி போப்பா, நல்ல விஷயம் செய்ய காத்துட்டு இருக்க கூடாது.
ஷேகர் தன்னோட காரை எடுத்துக்கிட்டு அந்த பேக்கரி கிட்ட போனான். அவன் ரொம்ப நாளைக்கு அப்புறமா அந்த பேக்கரி கிட்ட வந்திருந்தான். மோகன்லால் ரொம்ப நாளா ஷேகர் கிட்ட பேமெண்ட்டும் வாங்கல. ஆனா ஷேகர் பார்த்தபோது அந்த பேக்கரி கிட்ட யாருமே கிடையாது. அந்த பேக்கரி மூடி இருந்தது. ஷேகர் ரொம்ப ஆச்சரியத்தோட அந்த மூடப்பட்ட பேக்கரியே பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் ஒரு மனிதரோட குரல் அவனுடைய காதுல கேட்டுச்சு.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னோட பேரு சேகர். எப்பவும் இந்த நேரத்தில் மோகன்லால் ஐயா பேக்கரி கிட்ட தான் இருப்பார். ஆனால் ஏன்னு தெரியல, இன்னைக்கு அவர் பேக்கரி மூடி இருக்கே.
நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? இந்த பேக்கரி பல வருஷமாக மூடி தான் இருக்குது. அப்புறம் எந்த மோகன்லாலை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களோ அவரும் பல வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாரே.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
மோகன்லால் ஐயா 1950இல் தான் இந்த பேக்கரி முதலாளியாக இருந்தார்.
நீங்க யாரு?
நான் இங்கே வந்து சுத்தம் பண்ணுற ஒரு தொழிலாளி.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆளு ஒரு செக் எடுத்து ஷேகர் கிட்ட கொடுத்தாரு.
பல மாசமாக எனக்கு இந்த இடத்துல நிறைய செக்குங்க இந்த மாதிரி கிடைக்குது. இதில் யாரோ சேகர்ன்ற ஆளோட ஒரு சிக்னேச்சர் இருக்குது. அந்த ஆள் நீங்கள் தானா?
அது நான் தான்.
உங்களுக்கு மூளை குழம்பி போச்சா? நீங்கள் யாரோட பேரில் செக்கை எழுதி கொடுத்துருக்கீங்களோ அவர் இந்த உலகத்தை விட்டு 70 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாரே.
இப்படி சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இப்போ ஷேகருக்கு எல்லா விஷயங்களும் நல்லா புரிய ஆரம்பிச்சது. அவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான். அநேகமா அந்த வடாப்பாவ் எதால அவன் வடாப்பாவ் பீட்சா செஞ்சிட்டு இருக்கானோ அது ஒரு அற்புதமான விஷயம்னு. ஷேகர் ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்தான். ஆனா அவன் இன்னைக்கும் வடாப்பாவ் பீட்சா செய்யறதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனவன்.
Koo Koo TV.